ஓசூர் பப்ளிக் பள்ளிக்கு சிறந்த பள்ளிக்கான விருது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த காரப்பள்ளியில் இயங்கி வரும் ஓசூர் பப்ளிக் பள்ளியில் எண்ணூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களுடன் ஆறாவது ஆண்டாக செயல்பட்டு வருகிறது. தற்போது இப்பள்ளி இந்திய அளவில் சிறந்த சிபிஎஸ்இ பள்ளியாக விருதினை பெற்றுள்ளது. ஜனவரி மாதம் ஹைதராபாத்தில் கற்றல் கற்பித்தல் தலைமைத்துவத்தின் ஆறாவது தேசிய மாநாடு நடைபெற்றது. இதில் நாடு முழுவதும் உள்ள நூறு பள்ளிகள் சிறந்த சிபிஎஸ்இ பள்ளிகளாக தேர்வு செய்யப்பட்டன. இதில் தேர்வான ஓசூர் பப்ளிக் பள்ளிக்கு சிறந்த பள்ளிக்கான விருதினை பெற்றுள்ளது. இவ்விருதினை பெற்றதற்காக பெற்றோர், பள்ளி முதல்வர், தாளாளர் உள்ளிட்டோர் மாணவர்களுக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டனர். இதற்கு முன்பாக சிஐஏசி வாரியம் சிறந்த முற்போக்கு பள்ளியாக ஓசூர் பப்ளிக் பள்ளியை தேர்வு செய்யப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற செய்திகளை அறிந்து கொள்ள மனசாட்சி தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி.
ஓசூர் பப்ளிக் பள்ளி இங்கு ஒசூரில் ஒரு மிகச்சிறந்த பள்ளியாக பெற்றோர்களாலும் பொதுமக்களாலும் காணப்பட்டு வருகிறது. இந்த பள்ளிக்கு இந்த ஆண்டு பிரைன்ஃபீல்ட் நிறுவனமானது சிறப்பு திறன் கொண்ட சிறப்பு பள்ளி என்ற விருதை வழங்கினார்கள். இது ஹைதராபாத்தில் அந்நிறுவனத்தால் ஜனவரி முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று நடைபெற்ற போதனை கற்றல் மற்றும் தலைமையகத்தின் ஆறாவது தேசிய மாநாட்டில் வழங்கப்பட்டது. இதற்கு முன்பும் இப்பள்ளிக்கு பல விருதுகள் வழங்கப்பட்டுள்ளது. C I S E best performing C B S E school in Tamil Nadu என்ற விருது ஏற்கனவே சென்ற ஆண்டு வழங்கியுள்ளது. ஆகவே தொடர்ச்சியாக பல விருதுகள் பெற்று வருகிறோம். விளையாட்டு விளையாடு விளையாட்டு போட்டிகளிலும் தேசிய அளவிலும் மாநில அளவிலும் பல சிறப்புகளையும் எஸ்ஓஎஃப் இவற்றிலும் இன்டர்நேஷ்னல் லெவலில் எங்கள் மாணவர்கள் சென்றுள்ளார்கள். ஆகவே இது ஒரு சிறந்த பள்ளியாக சிறந்த தல முதல்வர், academic coordinators, principal and நான் டீச்சிங் ஸ்டாஃப் எல்லாருமே மிகச்சிறந்த ஈடுபாட்டுடன் இருப்பதால் இந்த சாதனைகள் சாதனைகளை எங்கள் பள்ளியானது செய்ய முடிகிறது. அனைவருக்கும் வணக்கம். Muthukumaran, correspondent, Hosur public school.